Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஐடி கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாப் அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். 1 இல்லை 2 இல்லை 3 கம்பெனிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம்க்காக வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டேரெக்டாக ஹெச்ஆர் ரெக்ரூட் தான். அதனால் அந்த ஜாபுக்கு வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள். 12th pass பண்ணியிருக்கவங்க, டிப்ளமோ பாஸ் பண்ணியிருக்கவங்க, ஐடி முடிச்சுட்டு வீட்டில் வேலை இல்லாமல் சர்ச் பண்ணிட்டு இருக்கவங்க, டிகிரி படித்தவங்க, டிப்ளமோ படித்தவங்க, மாஸ்டர் டிகிரி என்ன படிச்சிருந்தாலும் நீங்கள் ஓகே தான். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்கில்லுக்கு உங்களுடைய படிப்புக்கு ஏற்ற மாதிரியான ஜாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொட்டி கிடக்கு. இந்த ஜாப்பை பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இப்போ ரீசெண்டாக ஒரு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்துருந்தேன். 3 லட்சம் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இருந்து ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐடி கம்பெனிஸ்லாம் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா உலகத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், வேர்ல்டு ஃபுல்லாமே வந்து கொரோனா தாக்கம் வந்து கம்மியாயிருச்சு. அப்படி இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கம்பெனிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்க்கு வந்து ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொரோனா வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த கொரோனா வர்றதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே வந்து பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரியும் அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஓர்கிரான்னு சொல்லிட்டு ஒரு கொரோனா வந்து இப்போ ரீசெண்டாக பரவிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியல. அதை தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா Wipro கம்பெனி, TCS, அதுக்கப்புறம் வந்து Infosys, இந்த 3 கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாப் அப்டேட்டை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, இல்லை வந்து ஹவுஸ் ஒய்ஃபு இது மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டாங்க, படிச்சுட்டு இருக்கையிலேயே மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டாங்க, என்னால் வந்து ஒர்க் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த வீடியோ வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ஐடியில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஐடி ஃபீல்டும் இருக்குது, நான் ஐடி இருக்குது, வாய்ஸ் இருக்குது, நான் வாய்ஸ் ப்ராசஸ் இருக்குது, MBA படிச்சவங்க கூட அப்ளை பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒரு முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்டான வீடியோ, ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற கம்பெனி வந்து Wipro. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், Wipro கம்பெனி வந்து நல்லா சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. அந்த கம்பெனிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட் வந்து பண்ணுறாங்க. உங்களுடைய போஸ்டிங் வந்து என்னென்னா அசோசியேட் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கு வந்து ஜாப் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க ஐடி கம்பெனியில் நம்ம வந்து ஐடி படிச்சிருந்தா தான் ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. அதில் வந்து தனித்தனி செக்டார் இருக்கும், பிரித்து பிரித்து வச்சுருப்பாங்க. IT sector தனியாக இருக்கும், நான் ஐடி இருக்கும். இப்போ டெலிகாலர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கால் ப்ராசஸும் இருக்குது, நான் கால் அதாவது சேட் மூலியமாக அவங்களுக்கு கஸ்டமருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்களும் கொடுத்துருக்காங்க இல்லையா? அதே மாதிரி தான் ஐடி கம்பெனிலையும். அதனால் நீங்கள் வந்து இதில் இப்போ இந்த Wipro கம்பெனிலாம் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் நீங்கள் வந்து 12th pass பண்ணியிருந்தாலே போதும். பாருங்கள், இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா HSC 12th pass பண்ணியிருந்தாலே இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் உங்க வந்து கேட்கல பாருங்கள். Freshers also eligible. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக வந்து ஃப்ரெஷரை வந்து அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணி ஜாப் வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸான பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா சேலரி வந்து அதிகமாக கேட்குறாங்க. இப்போ வந்து ஒரு 10-15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஐடி எம்ப்ளாயர் வந்து குறைஞ்சது 50,000 ரூபாய் இன்கம் கேட்குறாரு. அவங்களால வந்து கொடுக்க முடியல. ஏன்னா கம்பெனி வந்து ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா லாக்டவுனில் வந்து கம்மியாயிருச்சு, இன்கம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு. அப்போது ஃப்ரெஷராக வந்து வேலைக்கு எடுத்தோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு 20,000 ரூபா 25,000 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள welcome உள்ளே வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் கொடுக்கலாம், மந்த்லி சேலரியாக கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய டார்கெட்டு. அதனால எக்ஸ்பீரியன்ஸான பீப்புளை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வேலைக்கே எடுக்கிறது கிடையாது. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்தீங்க அப்படின்னா சூப்பராக இந்த இப்போ உள்ளே இறங்குனீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு வந்து பெனிஃபிட் இருக்கும். இந்த இதுலேயுமே சொல்லியிருக்காங்க பாருங்கள், only graduate and fresher are eligible. எல்லா இடத்துலையுமே வந்து என்னால் பார்க்க முடியுது ஃப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அப்படி இருந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஃப்ரெஷராக இருந்தீங்கனாலும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுங்கள். எந்த பேட்ச் இருந்தாலும் ஓகே, 2015, 16, 17, 18 எந்த பேஜாக இருந்தாலும் ஓகே, நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? இப்போது இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து ஹையரிங் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்லேருந்து ஹையரிங் பண்ணுறாங்க. இது வந்து Work From Home தான். ஓகேங்களா? அதனால் எப்போ வந்து லாக்டவுன் வந்து அவங்களே உங்களுக்கு மெயில் பண்ணுவாங்க, எல்லாமே உங்களுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க, ட்ரைனிங் ஃபெசிலிட்டி எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா excellent written and verbal communication skill வந்து இங்கிலீஷில் வந்து உங்களுக்கு இருக்கணும். நல்ல ஒரு பேசக்கூடிய திறமையாக உங்களுக்கு வந்து இங்கிலீஷில் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள், ஸ்ட்ராங் ஒர்க்கு எத்திக் வந்து அவைபிலிட்டி ஒர்க் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பர்வைசிங் பண்ணக்கூடிய ஸ்கில் உங்ககிட்ட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து must be fine work with sensitive and content சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிராஜுவேட் படிச்சிருக்கணும். அதாவது இந்த அக்கௌண்ட்ஸு மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸுக்கு வந்து என்ன பிகாம் எம்காம் படித்தவங்க அந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? அதில் அப்ளை பண்ணுற லிங்க் எல்லாமே நான் வீடியோக்கு கீழே வந்து பின் பண்ணியிருக்கிறேன், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வீடியோ மட்டும் பார்த்துட்டு லிங்க் இல்லையே, லிங்க் வந்து அப்ளை பண்ண முடியல, இந்த லிங்க் வந்து எக்ஸ்பீரி ஆயிடுச்சு. நல்லா நல்லா கவனிங்க. அந்த இடத்துல நம்ம இது வந்து ஆன்லைன் ஜாப் கிடையாது. ஆன்லைன் ஜாப்னா எல்லா நாளுமே இருக்கும். ஒரு அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரி ஆன லிங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேலையை எந்த நேரம் வேணாலும் பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணுவாங்க. பட் இந்த ஐடி கம்பெனிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான ஸ்டாஃப் வந்து எடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த லிங்க் வந்து ஒர்க் ஆகாமல் போகலாம். அதனால் வீடியோஸ் வந்து ஃபேக், இதை வந்து நம்பாதீங்க. மற்றவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கெடுக்கிற மாதிரி ஆகுது இந்த இடத்துல. அதனால் தயவுசெய்து உங்களுக்கு இது வந்து லிங்க் வந்து கிடைக்கல அப்படின்னா நீங்கள் தான் அடுத்த ஜாப் வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் அப்லோட் பண்ணுறேன். ஒரு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லிங்க் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 மந்த் கழிச்சு அந்த வீடியோ பார்த்துட்டு இது வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்டில் போடுறீங்க, கால் பண்ணி கேட்குறீங்க. அதனால் தயவுசெய்து அப்படி பண்ணாதீங்க. லிங்க் எப்போ வேணாலும் இருக்கலாம், எப்போ வேணாலும் அவங்க வந்து ஸ்டாப் பண்ணலாம். ஏன்னா தேவை, நீங்களே ஒரு கம்பெனி ஓப்பன் பண்ணுறீங்க, தேவையான ஸ்டாஃப் எடுத்துகிட்டு மீதி ஸ்டாஃப் வந்து எனக்கு வேணும் வேணும்னு கேட்டுகிட்டே இருப்பீங்களா? அதோட முடிச்சுக்கிருவீங்கல்ல இன்டர்வியூ ப்ராசஸாக. அதே மாதிரி தான் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற லிங்க் வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். அப்ளை பண்ணணும்னா இந்த இடத்துல அப்ளை அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதே Wipro கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாப் அப்டேட் தான். நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். உங்கள் ரெசியூம், உங்கள் பேர், உங்களுடைய பயோ இன்ஃபர்மேஷனை கொடுத்து நீங்கள் வந்து ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும்.
நம்ம ரெண்டாவது பார்க்க போகிற அதே Wipro லேருந்து வந்திருக்கக்கூடியது அசோசியேட் அப்படிங்கிற ஒரு பொசிஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வாய்ஸ் தான், நீங்கள் வந்து வாய்ஸ் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. மெயில் சப்போர்ட் தான் இருக்கும். மோஸ்ட்லி வந்து நான் வாய்ஸ்னாலே மெயில் தான். லெவல் வந்து பார்த்தீங்கன்னா Wன்னு சொல்லியிருக்காங்க. Minimum qualification HSC 12th and graduate any system சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன ஒரு மேஜர் சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருந்தாலும் ஓகே, 0.1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் ஓகே, இல்லை ஃப்ரெஷர் ஆல்சோ எலிஜிபிள்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கில் வந்து என்னெல்லாம் இருக்கும் பாருங்கள். Good verbal communication skill, language வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக வந்து இங்கிலீஷ் தான் வந்து கேட்குறாங்க. இங்கிலீஷில் நல்லா உங்களுக்கு பேசக்கூடிய ஒரு திறமை இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சொல்லியிருக்காங்க பாருங்கள் இந்த இடத்துல should be response request via mail. Mail மூலியமாக தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண போகிறீங்க. அதை வந்து வீட்டில் இருந்துகிட்டே பண்ணலாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. குட் டைப்பிங் ஸ்பீடு மினிமம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 30 WPMல வந்து 90% வந்து பார்த்தீங்கன்னா அக்ராஸ்லி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து குட் அனாலிஸ்டிக் ஸ்கில் வந்து இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் MS ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா வேர்டு, எக்ஸல் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் உங்களுக்கு ஓகே சூட்டபுளாக இருக்குது அப்படின்னா அந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். நோட்ஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். 5 நாள் மட்டும் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணால் போதும். நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். ரொட்டேஷனல் வீக் ஆஃப், கண்டிப்பாக வந்து வாரத்தில் 5 நாள் ஒர்க்கு, 2 நாள் வந்து லீவ் இருக்கும். சாட்டர்டே சண்டேவாக கூட இருக்கலாம், இல்லை வந்து நார்மல் டேஸாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபிக்ஸபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 24x7 shift, rotation shift தான். யூஎஸ் ஷிஃப்ட்டு கூட இருக்கலாம். நீங்கள் அவங்க சொல்லக்கூடிய நேரத்துக்கு நீங்கள் வந்து ஒர்க் பண்ண மாதிரி இருக்கும். நைட்டு கூட தூக்கம் முழிச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுற மாதிரி கூட இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா மேலே வந்து அப்ளை லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணிட்டு அப்ளை பண்ணலாம். இதுக்கான அப்ளிகேஷன் லிங்க்குமே நான் வீடியோ கீழே வந்து கொடுத்துருக்கேன். ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருக்கேன். அதில் போயிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து 12th pass பண்ணியிருந்தாலும் ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? நம்ம நெக்ஸ்ட்டு ஃபைனலாக பார்க்க போகிற கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா TCS. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், டாடா கன்சல்டன்சி சர்வீஸ். இந்த கம்பெனியில் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து உள்ளே வந்து போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள என்ரோல்மெண்ட் ஆயிருக்காங்க. இப்போ வந்து நல்ல ஒரு இன்கமில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எனக்கே 2-3 பேர் கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக இதில் அப்ளை பண்ணுங்கள். நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு கெரியர் ஒரு ஜேர்னி வந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். நல்லா சூப்பரான ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா TCS off campus for 2020-21 people அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது வந்து கேம்பஸ் இன்டர்வியூ தான். அதனால் நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. ஜனவரி 16ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா எண்ட் ஆகுது. இன்னும் 16ஆம் தேதி ஆகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது இன்னும் ஒரு 20 நாள் தான் இருக்குது. அதனால் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கான டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்வேர்டுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூ டேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஓப்பன் சொல்லிட்டு இருக்குது. அதில் வந்து பேசிக்காக உங்களோட இன்ஃபர்மேஷன் நீங்கள் வந்து ஃபில் பண்ண வேண்டியதான். இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், ரிஜிஸ்ட்ரேஷன் now அப்படின்னு இருக்கு இல்லையா? இந்த இடத்துல நீங்கள் வந்து ஐடி ஃபீல்டாக இல்லை வந்து பிஸ்னஸ் ப்ராசஸ் தான் கேட்குறாங்க. நீங்கள் ஐடினா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, நீங்கள் வந்து ஐடி படிச்சிருந்தீங்க அப்படின்னா IT field பண்ணுங்கள். இல்லை MBA நான் வந்து ஒரு டிகிரி படிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம்.
அப்ளிகேஷன் ஓப்பன் ஆனதும் ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன மிஸ்டரா இல்லை டாக்டரா இருந்துன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து ஜென்ஸ்னால் ஜென்ஸ் கொடுங்க, இல்லை லேடிஸ்னால் லேடிஸ் கொடுத்துட்டு உங்களோட ஃபர்ஸ்ட் நேம், உங்களுடைய ஷேர் நேம், மிடில் நேம்லாம் போட்டு உங்களோட டேட் ஆஃப் பர்த், ஜெண்டர் மேலாக ஃபீமேலான்னு கேட்டிருக்காங்க. இமெயில் ஐடி, மொபைல் நம்பரு, உங்களோட இன்ஸ்டியூட் நேமு, உங்களுடைய குவாலிஃபிகேஷன், நீங்கள் எப்போ வந்து பாஸ் பண்ணீங்க, எந்த இயர் பாஸ் பண்ணீங்க, என்ன டைப் ஆஃப் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. வெப்பா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா டேரக்ட் அப்ளிகேண்டான்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நீங்கள் அது உங்களுக்கு எதுவோ எந்த செக்டாரோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நியரஸ்ட் லொக்கேஷன் கூட கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர்னா பெங்களூர், சென்னைனா சென்னைன்னு கொடுத்துக்கோங்க. பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு கொஸ்டின் செக்யூரிட்டி கொஸ்டினுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படிங்கிற கிளிக் பண்ணி நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டில் ஒரு அக்கௌண்ட், ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இந்த ஜாப்பில் போய்ட்டு உள்ளே நீங்கள் டேரெக்டாக அப்ளை பண்ணிக்கிற முடியும். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து தேர்டாக பார்க்க போகிற கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா Infosys. இந்த கம்பெனியுமே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இது வந்துமே ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு IT company. இந்த கம்பெனியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஐடி கொடுத்துருக்காங்க. நான் ஐடி, MBA, BCom, BSc படித்தவங்க கூட அப்ளை பண்ணலாம். ஹார்ட் ஜாப்ஸ்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து ஏகப்பட்ட ஜாப்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட 1001 ஜாப் ஃபவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. வேகன்சி மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 1001 கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ஜாப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் ஃபில்டர் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ஸ்பெஷலிஸ்ட்டு ப்ரோக்ராமிங், ஜாவா, மைக்ரோசாஃப்ட்னு கொடுத்துருக்காங்க. சிசி ப்ரோக்ராமிங் படிச்சிருக்கவங்க கூட அதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். நிறைய ஜாப்ஸ் அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறது தான் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஜாப்பை பற்றி நம்ம வந்து கிளிக் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சென்னைன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா AWS development தான் கன்சல்டன்ட் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா அப்ளை வியூ டு அப்ளை அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். அதுக்கான ஜாப் கோடு கொடுத்துருப்பாங்க. இதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து அப்ளை பட்டனுங்கிற கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஈஸியாக வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். மேலாக ஃபீமேலான்னு கேட்பாங்க. நீங்கள் வந்து அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம், உங்களுடைய லாஸ்ட் நேம், உங்களுடைய ப்ரைமரி இமெயில் ஐடி, ஏன்னா இமெயில் ஐடியில் தான் உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய ரெஸ்யூமு, அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய contact number, alternate contact number, உங்களோட டேட் ஆஃப் பர்த், உங்களோட இன்டர்ன்ஷிப்பு எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணிட்டு அட்ரஸ்ஸு, சிட்டி, ஸ்டேட் எல்லாமே கிளிக் பண்ணிட்டு நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? இவ்வளோ தான் ஆப்ஷன். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் போடுங்க. இதில் எதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மெயில் ஐடியுமே கொடுத்துருப்பாங்க, ஹச்ஆருடைய மெயில் ஐடி வெப்சைட்டில். அதில் போய்ட்டு நீங்கள் வந்து டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணிக்கிற முடியும். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து ஒரு 24 ஹவர்ஸ்க்குள்ளே வந்து ரிப்ளை பண்ணிடுறேன். ஏன்னா வந்து ஃபுல் டைமாகவே யூடியூப்ஸ் வந்து நான் வந்து பண்ணுறது கிடையாது. எனக்கும் தனியாக வந்து ஒரு சில ஒர்க் இருக்குது. அதை ஃபினிஷ் பண்ணிவிட்டு நான் வந்து மோஸ்ட்லி வந்து ஒரு நைட்டு வந்து ஒரு 9 o'clock மேலே வந்து ஃப்ரீ ஆயிடுவேன். அப்போ வந்து எல்லா கமெண்ட்ஸ்க்குமே வந்து ரிப்ளை பண்ணுவேன். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம Telegram சேனலை ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணுங்கள். அதில் நிறைய கவர்மெண்ட் ஜாப், ப்ரைவேட் கம்பெனிலேருந்து வரக்கூடிய ஜாப், ஆன்லைன் ஜாப் எல்லாமே உங்களுக்கு அதில் வந்து போஸ்ட் பண்ணுவேன். நம்ம சப்ஸ்கிரைபர் கூட வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்கம் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. இதே மாதிரி நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கணும்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டியோடு சந்திக்கலாம். Thank you.